ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து எந்த அளவுக்கு விஜய் காவேரியை பிடிக்குமோ, வீக்கா வீக்கான்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள செலிப்ரேட் பண்ணுறோமோ, அதே அளவுக்கு இப்போ வந்து பயங்கரமாக மகாநதியில் வந்து சூப்பராக கலக்கிட்டு இருக்கிறது வந்து நம்மளோட குமரனும் கங்காவும். இப்போ இருக்கிற கங்காவும் குமரனும் பயங்கரமாக பண்ணுறாங்க, செம்மையாக இருக்குது. அவங்களுக்கான சீன்ஸ்லாம் வந்து சூப்பராக கொண்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. முன்னாடி இருக்கும்போது கூட அந்த மாதிரி இல்லை, டெய்லரிங் ஷாப் அப்படி இப்படின்ட்டு அதோடையே நின்றுட்டு இருந்தது. இப்போ வந்து செம்மையாக வந்து இந்த ஷூட்டிங் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் குமரன் போனதுக்கப்புறமா வந்து கங்காவுக்கும் குமரனுக்கும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதனால் வந்து அவங்களோட இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் குமரன் செம்மையாக வந்து பண்ணுறாரு. அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கங்காவும் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுறாங்க. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இவங்களோட ரெண்டு பேருமே காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. முன்னாடி அப்படி குமரனை பற்றி யோசித்ததில்லை. ஆனால் இப்போ அவருக்கான ஒரு இது இமேஜ் வந்து செம்மையாக வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து உருவாயிட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் அழகாக பண்ணுறாரு அப்படிங்கிறதான். அதே மாதிரி கங்காவும் அவங்கள பற்றி தனியாக பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் செம்ம சூப்பருங்க, பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்தி.